ஐபோவன் வணக்கம். அன்பார்ந்த KVC நேயர்களே, எமது தொடர்ச்சியான நிகழ்ச்சியினூடாக கூடிய இந்த நிகழ்ச்சியிலே எம்மோடு இன்றைய தினம் கலையகத்திலே வந்திருக்கிறார் A.R.SAMEEM அவர்கள், முன்னாள் ஐக்கிய மக்கள் சக்தியின் குச்சவெளி பிரதேச சபையின் வேட்பாளர். அதே போன்று குச்சவெளி ஜாயா நகர் பகுதியின் விவசாய சம்மேளனத்தின் தலைவருமாக இருக்கக்கூடிய A.R.SAMEEM அவர்கள் நம்மோடு வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை எம்மோடு நீங்கள் தொடர்ச்சியாக பல முக்கியமான தகவல்களையும் அரசியல் தீர்வு சம்பந்தமான பல முக்கிய விடயங்களையும் பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியிலே பேசுவதற்காக இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சமீம் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை உள்வாங்கிக் கொண்டமைக்கு உண்மையிலே நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். அதே போன்று நீங்களே எம்மோடு இணைந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் பங்காற்ற வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் முக்கியமாக மக்களுக்கு பல விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற மீடியா உட்பட KVC மீடியாவின் நிர்வாக உத்தியோகத்தர் அனைவருமே அந்த விடயத்தை நாங்கள் சந்தோஷம் அடைந்தோம். உங்களுடைய அந்த முன் வந்து இந்த விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், குச்சவெளியின் அரசியல் தீர்வு சம்பந்தமாக மக்களுக்கு சரியான தகவல்களை வழங்க வேண்டும் என்பது சம்பந்தமாக நீங்கள் வந்தமைக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று ஆரம்ப கட்டமாக எங்களுடைய இந்த நிகழ்ச்சி தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த நிகழ்ச்சி தொடர்பாக ஏனெனில் இதற்கு முன்னர் ஓரிரு சகோதரர்கள், வேட்பாளர்கள், அதே போன்று முக்கியஸ்தர்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து சென்றார்கள். நீங்கள் அதனையும் பார்த்திருப்பீர்கள் நினைக்கிறேன். நிகழ்ச்சி தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மையில் இந்த நிகழ்ச்சி இதற்கு முன்னர் இவ்வாறான அரசியல் பிரமுகர்களை அழைத்து எந்த ஒரு ஊடகங்களாலும் செய்யப்படாத ஒரு நிகழ்ச்சியை இந்த KVC ஊடகம் செய்கின்றது. உண்மையில் ஒரு பாராட்டத்தக்க விடயம். அது மாத்திரமல்லாமல் உண்மையில் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் அவர்களுடைய அரசியல் காலங்களிலே எவ்வாறான வேலைகள் செய்திருக்கிறார்கள், இது மக்களுக்கு சாதகமான வேலையா அல்லது மக்களுக்கு பாதகமான வேலைகள் செய்திருக்கிறார்கள் என்பதை கூட இந்த நேர்காணல் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது.
ஆமாம், உண்மைதான். அதாவது நான் நினைக்கிறேன், புதிதாக சில நண்பர்கள், உறவுகள் நமது நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க கூடும். எனவே அவர்களுக்காக எமது நிகழ்ச்சி தொடர்பான ஒரு சில வரிகளை அவர்களுக்கு தெளிவூட்டும் முகமாக வழங்கிவிட்டு நாம் எமது நிகழ்ச்சிக்குள் சென்று விடலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது KVC media என்று சொல்லக்கூடிய குச்சவெளியின் ஊடகமாக திகழக்கூடிய KVC மீடியாவாகிய நாங்கள் நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்னவென்று சொன்னால், எமது பிரதேசத்தை நீங்கள் பார்க்குகின்ற பொழுது, குறிப்பாக குச்சவெளி பிரதேச சபை உட்பட்ட பகுதியை நீங்கள் பார்க்குகின்ற, நான் நினைக்கிறேன் சுமார் 25 கிராம உத்தியோகத்தர் பிரிவு எமது பிரதேசத்தில் இருக்குகிறது. அதே போன்று சுமார் 52 வில்லேஜ்கள், அதாவது கிராம பிரதேசங்களிலும் எல்லா கிராமங்களிலும் பல முக்கியமான பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே காலாகாலமாக தொடர்ச்சியாக அந்த பிரச்சனைகள் அப்படியே வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறதே தவிர இந்த பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வுகள் அல்லது சரியான முன்னெடுப்புகள் நடந்திருக்கிறதா என்று கேட்டால் எம்மால் அப்படியான திட்டமிடப்பட்ட தீர்வுகள் நடைமுறைப்படுத்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எப்படி என்று சொன்னால், எம்மை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்களாக இருக்கலாம், நமது பிரதேசத்தில் எலெக்ஷன் கேட்டவர்கள், அதே போன்று ஆட்சியில் இருப்பவர்கள், இவர்கள் எல்லோருமே நமது தலைவர்கள். மக்கள் அவர்களை ஒரு தலைவர்களாகத்தான் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஒரு லீடர் என்று சொல்லுகின்ற பொழுது இவர்கள்தான் நமது மக்களை சரியான தீர்வை நோக்கி வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவர்களாக இருக்குகிறார்கள் என்ற காரணத்தினால்தான் நாம் இந்த தலைவர்களை ஒவ்வொருவராக நமது கலையகத்திற்கு வரவழைத்து அவர்களின் ஊடாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் நமது மக்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு எவ்வாறான முன்மொழிவுகளை இந்த தலைவர்கள் தருகிறார்கள் என்ற அந்த சரியான செய்தியினை மக்களிடம் நாங்கள் கொண்டு சேர்ப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒருங்கமைப்பு செய்திருக்கிறோம். அதே போன்று நீங்கள் பார்த்தால் நமது தலைவர்கள் மக்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு சில வேளைகளில் நமது அரசியல் தலைவர்கள், உங்களை போன்ற தலைவர்கள், நீங்கள் ஒரு முடிவையோ அல்லது ஒரு விடயத்தையோ நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த சரியான தீர்வு மக்களிடம் கம்யூனிகேட் பண்ணப்படுகிறதா, அவர்களிடம் அந்த தகவல் சரியான முறையிலே போய் சென்றடைகிறதா என்பதனையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பார்ப்பதற்காக இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் முதற்கான இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நீங்கள் வந்தமைக்கு உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் ஒன்றினை செய்து கொள்ளுங்கள். என்றால் நீங்கள் நமது ஜாயநகர் பகுதியிலே 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரதேச சபை தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சியின் ஒரு பிரதான வேட்பாளராக நீங்கள் ஜாயநகர் பகுதியிலே களமிறங்கி இருக்கிறீர்கள். எனவே உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் ஒன்றினை இன்ஷா அல்லாஹ் மேற்கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்வோம்.
நான் குச்சவெளி ஜாயநகரை பிறப்பிடமாக கொண்ட நான் வந்து பிறந்த காலங்களிலிருந்து இந்த கிராமத்தினுடைய சகல வேலைகளையும், அதாவது இந்த கிராமத்தின் அபிவிருத்திகள், இந்த கிராமத்தின் மக்களுடைய தேவைப்பாடுகள் சம்பந்தமாக நான் அறிந்து இவர்களுக்கு எவ்வாறு இந்த என் மூலமாக இவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கலாம் என்கின்ற பல தடவைகள் ஆலோசித்து அதற்கு பிற்பாடு நான் இந்த மக்களுக்கு என்னுடைய தேவைகளை, இந்த மக்களுடைய தேவைகளை செய்து கொடுப்பதற்காக வேண்டித்தான் நான் அந்த அரசியலில் இறங்கினேன்.
ம் ம்
அரசியலுக்கு வந்ததற்கு பிற்பாடு அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நான் என்னால் முடியுமான வேலைகளை இந்த மக்களுக்கு நான் செய்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலும் செய்வதற்காக முழு முயற்சியையும் எடுப்பேன்.
ம் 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 ஆம். நன்றி A.R.SAMEEM அவர்களே. நான் நினைக்கிறேன் உண்மையிலேயே உங்களுடைய அந்த காலம், ஆட்சி காலம் அல்லது நீங்கள் அந்த இருந்த காலங்களில் மிக குறுகிய காலமாக இருந்தாலும் உங்களின் ஊடாக பல முன்னெடுப்புகள், பல சேவைகள் நடந்திருப்பதாக நாங்களும் அறிய முடிகிறது. அந்த சேவைகள் தொடர்பாக ஒரு சில விடயங்களை உங்களால் கூற முடியுமா? நீங்கள் எவ்வாறான சேவைகளை மக்களுக்கு வழங்கி இருக்கிறீர்கள்? அதாவது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில மாற்றங்கள் வரக்கூடிய அளவிலான சேவைகள், பல சேவைகள் நீங்கள் செய்திருக்கக்கூடும். அதிலும் உங்களால் ஒரு குறிப்பிட்ட சில சேவைகளை இந்த நிகழ்ச்சியில் சேர்ப்பதற்காக சொல்ல முடியுமா?
ஆம், அது சொல்வதென்று சொன்னால் அந்த ஒரு பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு வேட்பாளரால் செய்ய முடியாத, வெற்றி பெற்ற ஒரு உறுப்பினரால் கூட செய்ய இயலாத வேலையை நான் இந்த எனது வட்டாரத்தில் நான் செய்திருக்கின்றேன்.
ம்
இந்த வட்டார தேர்தலிலே போட்டியிட்டேன் என்ற வகையில் வட்டாரத்தில் அதை போட்டியிட்டவர்கள் வட்டாரத்திற்கு தான் அது அவர்களுடைய சேவைகளை செய்ய வேண்டும்.
ம்
அந்த அடிப்படையில் எனது வட்டாரத்திற்குள் நான் ஒரு தோல்வி அடைந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு நிரப்பமான சேவைகளை நான் செய்திருக்கிறேன்.
ம்
அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மௌரூஃப் அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து அவர் எனக்கு ஒதுக்கி தந்திருந்தார்.
ம்
அந்த நிதியிலிருந்து அதாவது காசிம் நகரிலே அமைந்திருக்கின்ற ஆங்கில இஸ்மத் பாடசாலைக்கான கட்டிடத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அதே போன்று காசிம் நகரையும் நாலாம் வட்டாரத்தையும் இணைக்கக்கூடிய வயல்வெளிகளை கொண்டு இணைக்கக்கூடிய அந்த உள்வீதியை, அதாவது சொல்வதென்று சொன்னால் பல போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த வீதியை நாங்கள் செப்பனிட்டு கொடுத்திருக்கிறோம். அதாவது அப்துல் அசீஸ் அப்பா என்று சொல்லக்கூடிய அவருடைய பெயர் சூட்டப்பட்ட அந்த வீதி, அவருடைய பிள்ளைகளின் அந்த காணி அவர்கள் விட்டு தந்ததன் காரணமாகத்தான் அந்த வீதி அமைக்கப்பட்டது.
ம்
அந்த வீதியை நாங்கள் செய்கின்ற போது நிறைய தடைகள், அதாவது அரசியல்வாதிகளால் வந்த தடைகள் என்றால் சொல்ல இயலாத தடைகள்.
ம்
பிரதேச செயலகத்திற்கு சென்றால்தான் தெரியும் இந்த வீதியை போடுகின்ற போது எவ்வாறான தடைகள் வந்தது என்று.
ம் ம்
அவ்வாறான தடைகள் வந்து கூட அந்த வீதியை நாங்கள் போட்டு கொடுத்தோம். ஆனால் இப்போ தற்போது மாஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு அந்த வீதியை அனைவர்களும் பயன்படுத்துகின்றார்கள்.
ம்
அதாவது நாலாம் வாட்டிலிருந்து காசிம் நகருக்கு வரக்கூடியவர்கள் ஆரம்ப கால அந்த வீதி போடுவதற்கு முன் வருவதாக இருந்தால் குச்சவெளி பழைய பொலிசிக்கு முன்னால் வந்து தான் சுற்றி வர வேண்டும்.
ம்
இப்போ இந்த வீதி போடப்பட்டதற்கு பிற்பாடு அவர்கள் நேரடியாகவே காசிம் நகருக்கு ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் தொலைவிலே வந்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து செல்லக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம்.
ம்
அது மாத்திரமல்லாமல் பெரிய பள்ளிவாசலுக்கான ஹவுல் மண்டபம் அமைப்பதற்கு, முஹியத்தீன் ஜும்மா பள்ளிவாசல் காசின்மாரில் இருக்கிற அமைப்பதற்கான நிதியினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அதே போன்று அன்னூர் ஜும்மா பள்ளிவாசலில் மௌலவி அவர்கள் தங்கக்கூடிய அறையினை தயாரிப்பதற்கான நிதியை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அதே போல் அல் மஸ்ஜிதுல் ரப்பானியா ஜும்மா பள்ளி ஜாயா நகரில் இருக்கின்ற பள்ளியின் மதில் வேலைகளை செய்வதற்காக வேண்டிய நிதியினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றேன். இவ்வாறு அந்த குச்சவெளி, அதாவது ஜாயா நகரில் இருக்கின்ற கபூர் அப்பாவின் வீதி, அது மணலாக இருந்தது. புஷ் சைக்கிள் கூட உருட்டி போக இயலாமல் இருந்த அந்த வீதியை கொங்கிரீட் வீதியாக மாற்றி மாஷா அல்லாஹ் அந்த வீதியினால் அந்த மக்கள் மாத்திரமல்லாமல் அதால் போகக்கூடிய இருக்கக்கூடிய அனைவர்களும் நிரப்பமான அவர்களுடைய சேவைகளை செய்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் பல்லுவைக்குள கிராமம் வந்து நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு கிராமம். இந்த கிராமம் வந்து சுனாமிக்கு பிற்பாடு குடியேற்றப்பட்ட ஒரு கிராமம். அரசியலிலே போட்டியிட்டு, தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் கூட அந்த கிராம மக்களை சென்று பார்க்காத நிலையில் நான் அங்கு சென்று அவர்களுடைய தேவைகளை அறிந்து என்னால் முடியுமான வேலைகளை செய்தும் கூட நான் அந்த மையவாடிக்கான சுற்றுவேலியை கூட அமைத்து கொடுத்திருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் வளப்பாட்டுக்குடா மீனவர்கள் வீதி மணல் வீதியாக கொங்கிரீட் வீதியாக மாற்றி கொடுத்திருக்கின்றேன். இதே இவ்வாறான பல அபிவிருத்தி வேலை திட்டங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மௌரூப் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து எனக்கு ஒதுக்கி தரப்பட்ட நிதியிலிருந்து நான் வந்து இந்த வேலை திட்டங்களை செய்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இதைவிட பல மடங்கு வேலைகளை செய்வதற்கு இன்ஷா அல்லாஹ் நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடன் கதைத்திருக்கின்றேன். அவர்களுக்கு அரசாங்கத்தினால் நிதி வழங்கப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த கிராமத்திற்குரிய தேவைகளை அறிந்து அவர்களுக்குரிய வேலைகளை செய்வதற்கு இன்ஷா அல்லாஹ் நான் தயாராக இருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் கொரோனா கால